வணக்கம், நான் உங்கள் B K K in Life Designs with B K K. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை பார்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நகைக்கடை பார்ப்போம். வெரி பியூட்டிஃபுல் பீஸ் நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இதை வெளியில் எடுத்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதுதாங்க அந்த பீஸ். கீழே லக்ஷ்மி, ரெண்டு மயில், சுற்றியும் இந்த பெரிய பெரிய முகப்பு. இந்த லக்ஷ்மியில் எப்படி இருக்குது அப்படின்னா, மேலே கிரீடம் மாதிரி அப்படியே ரூபி ஸ்டோனும் கீழே ரூபி ஸ்டோனும், ரெண்டு மைல் மேலே ரூபி ஸ்டோன் இருக்குது. இந்த ரூபி ஸ்டோனில் இருக்கிற ரவுண்ட் ரவுண்டாக முகப்பு லைனாக ஒரு கயிறில் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு பீஸ் போட்டு ஒரு இயரிங் போட்டாலே போதும், ரொம்ப அழகாக இருக்கும். அதுதான் ஜுகல் கிஷோர் சர்சிபி ரோட், என்னுடைய நண்பர், அவருடைய கடையில் சேர்ந்தது. நம் வாழ்க்கையை நாம் தான் செதுக்க வேண்டும். நாம் ஒரு சிற்பி, நாம் ஒரு சிற்பி செதுக்கி இந்த இடத்துல இது இப்படி இருக்கணும், முகம் இப்படி இருக்கணும், மூக்கு இப்படி இருக்கணும், கண் இந்த அழகாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய தோட்டம் அது. இந்த பூ இங்கே இருக்கணும், இந்த செடி இங்கே இருக்கணும், இந்த காய் இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லி தோட்டத்தை பராமரித்து வளர்ப்பது போல் நம்மளுடைய வாழ்க்கையை ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயமாக நினைத்து அழகாக நமக்கு வேணுங்கின்றபடி நாம் செதுக்க வேண்டும், படைக்க வேண்டும், கிரியேட் படைக்க வேண்டும். புரிந்ததா? அப்போது சில விஷயங்கள்லாம் நம்ம இதுக்கு ஃபாலோ பண்ணோம். முதல் விஷயம் என்னென்னா, எல்லாத்துலேயும் தப்பு சொல்கிறது. என்கிட்ட ஒருத்தர் பேசுகிறாங்க, என் நாத்தனார் போ வீட்டுக்கு கல்யாணத்துக்கு போனேன்னா அங்கே போய் இதை செஞ்சேனா அதை செஞ்சேனா, ஆனால் கடைசியில் ஒரு நூல் புடவையை வெத்தலை பாக்கில் வச்சு கொடுத்தாங்க. அவங்களால அந்த நூல் புடவை தாங்க கொடுக்க முடியும். நீங்கள் அதை ஒத்துக்கணும், அப்ரிஷியேட் பண்ணணும். இந்த நூல் புடவை என்ன அழகாக இருக்குது, இந்த நூல் புடவை புது புடவை எனக்கு வந்தது அப்படின்னு. குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை. எந்த விதமான குற்றத்தையும் தவறுகளையும் எப்போ பார்த்தாலும் பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க. முதல்ல அந்த எதிர்மறையான எண்ணத்தை உங்கள் மனதிலிருந்து நீங்கள் அறவே ஒழித்து விட வேண்டும். புரிந்ததா? அப்படி ஒழி அந்த இடத்துல என்னெல்லாம் இருக்குது அப்ரிசியேஷன், என்னெல்லாம் இருக்குது. சரி, உங்கள் கணவர் எப்போ பார்த்தாலும் சிடுமூஞ்சி, ஆனால் அவர் நல்லா இருந்த காலத்தில் உங்கள்கிட்ட நல்லா இருக்கார்ல, அதை பற்றி நினச்சி சந்தோஷப்படுங்க. நல்லா இருந்த மனுஷன் இப்படி ஆகிட்டார் அப்படின்னு நினைக்கிறமே ஒழிய சிடுமூஞ்சி யூஸ்லெஸ் அப்படின்னு நினைக்கவே நினைக்காது. அதே மாதிரி தான் உங்கள் குழந்தைகிட்டையும் சுற்றி இருக்கிறவங்ககிட்டையும் நண்பர் எல்லாரும் இந்த கை பாருங்கள், குட்டை நீளம் அகலம் அந்த மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு குணாதிசயம். நல்லதும் உண்டு, கெட்டதும் உண்டு. நல்லதை எடுத்துக்கொள்ளுங்கள், கெட்டதே முழுக்க இருந்தால் ஆளை விட்டுடுங்கப்பா, நமக்கு வேண்டாம் அவங்க நம்ம வாழ்க்கையில். அடுத்து என்ன பண்ணணும்னா, ஒரு தனிமையாக இருக்க கொஞ்சம் பழகுங்கள். தனிமையாக இருக்க பழகுங்கள் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எப்பாவது ஒரு பத்து நிமிஷம் கிடைச்சா இருந்து அனலைஸ் பண்ணுங்கள். என்ன ஏன் பண்ணிகிட்ருக்கேன் நான் இங்கே, எனக்கு என்ன வேணும், நான் எப்படி இருந்தால் எனக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு உட்காந்து தனிமையில் அனலைஸ் பண்ணி உங்கள் சந்தோஷம், நிஜமாக சொல்கிறேங்க, நீங்கள் ரொம்ப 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 முக்கியம். அதை மாத்திரம் நினைவு வச்சுக்கோங்க. செல்ஃபிஷ்ன்னு சொல்லலாம், சுயநலம் சொல்லலாம், எது வேணால் சொல்லிட்டு போட்டோம். நீங்கள் நல்லா இருந்தால் தான் மற்றவங்களும் உங்களுக்கு உங்கள் மனநிலை, உங்கள் சந்தோஷம் ரொம்ப முக்கியம். உங்கள் மனநிலை, உங்கள் சந்தோஷம், உங்கள் வேலைகள், உங்களுக்கு தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். அதுக்கு தான் இந்த தனிமையில் உட்காந்து அனலைஸ் பண்ணுறது. சில வீடுகளில் சில ஆளுங்க இருப்பாங்க. நம்ம சொல்லுவோம், இந்த பச்சரிசி இந்த கடையிலேருந்து வாங்கிடலாம் ஒரு பத்து கிலோ அப்படின்னா, ஐயோ அந்த கடை சுத்த மோசம், அது இது அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசி அந்த கடைக்கு இவங்க பார்த்துட்டு கூட மாட்டாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாத்துக்குமே அவங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கும், எல்லாத்துக்குமே அவங்களுக்கு ஒரு அபிப்பிராயம் இருக்குது. இது சரியில்லை, அவன் சரியில்லை, இப்படி எதிர்மறையான எண்ணங்கள் கொண்ட மக்களை விலக்கி விடுங்கள். வாழ்க்கையிலேருந்து விலக்குங்க. They are not, they are unnecessary burden on you. தேவையில்லாத ஒரு உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பாரம் அவங்க. அதனால் மெதுவாக அழகாக சொல்லி அவங்கள அவாய்ட் பண்ணுங்க. நான் என்ன பண்ணிவிடுவேன்னா, அந்த மாதிரி இருக்கவங்க முன்னாடி எந்த விஷயத்தையுமே சொல்ல மாட்டேன். மௌனமாக அவங்க சொல்கிறதெல்லாம் காதில் வாங்கிட்டு இப்படி விட்டுருவேன். அதே மாதிரி நல்ல விஷயம் நடக்கும்போது ரகசியமாக முடிந்து ரிசல்ட் கையில் வர மட்டும் இந்த மாதிரி ஆள்கள் முன்னாடி சொல்லி, ரெண்டே ரெண்டு பேர் உங்களுக்கு தேவையான நீங்கள் உங்கள் கணவர், நீங்கள் உங்கள் குழந்தை, கணவன் மனைவி, அப்படி மாற்றி மாற்றி உங்களுக்குள்ள அந்த ரகசியத்தை வச்சு அந்த வேலை வெற்றிகரமாக ரகசியமாகவே இருக்கணும்னு சொல்லலை, ஆனால் வேலை வெற்றிகரம். ஏன்னா அவங்க அவங்களோட எண்ணங்கள் உங்கள் எண்ணங்களை தாக்கும். அந்த அலைவரிசை தாக்கும்போது என்ன ஆகிடும், உங்களுடைய எண்ணம் டைல்யூட் ஆகிடும். அப்படி தின்ன அப்படி இப்படி இப்படி அந்த அது வந்து ஓரத்தெல்லாம் அரிச்சிடும். எண்ணத்தின் நல்லெண்ணத்தின் நல்ல விஷயங்களின் ஓரத்தை ஃபுல்லாக அரிச்சிடும். அப்போ அரிக்கும்போது உங்களுக்கு முழுமையான ஒரு நல்ல விஷயம் நடப்பது கஷ்டம். அதனால் எதிர்மறையான மக்களை உங்களுடன் வைத்து கொள்ளாதீர்கள். ஆன மட்டும் அவங்கள தவிர்த்து விடுங்கள். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், எண்ணங்கள் என்ற உங்கள் குதிரைகளை, எண்ணம் என்கின்ற குதிரையை கையில் பிடிச்சி ஒரு கடிவாளத்தை பிடிச்சி கரெக்டாக ரூட்டு போகணும்ல, அதுக்காக பிடிக்கிற மாதிரி எண்ணங்களை கவனம் செலுத்துங்கள். இப்படி போதா, இப்படி வா, அந்த பக்கம் போதா, இப்படி வா, இப்படி தான் போகணும், இதுதான் என்னுடைய இலக்கு, என் இலக்கை நோக்கி போ.
எனக்கு தேவையானவற்றை கொண்டு வா அப்படின்னு தான் எண்ணத்தை நீங்கள் அப்படியே விலக்கி விலக்கி கரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக போகணும். மைண்ட்ஃபுல் அப்படிம்பாங்க. எப்போவுமே நல்ல யோ நல்ல யோசனை பண்ணி தவறான ஒரு சின்ன எண்ணம் வந்தால் கூட டக்குன்னு மாற்றி விட்டுடணும். எல்லாருமே திறமைசாலிங்க. உங்கள் உங்கள்கிட்ட ஒரு திறன் இருக்கும். அந்த திறனை நீங்கள் வளர்த்துக்கணும். எப்படி வளர்த்துக்கணுன்னா அதை ஃபோக்கஸ் பண்ணி சமைக்கிற திறன் இருக்கா, சமைக்கிற திறனை வளர்த்துக்கோங்க. வேறு ஏதாவது வேலை செய்கிற இடத்துல திறன் இருக்கா? இப்போது ஒருத்தர் ஆஃபீஸில் வேலை செய்கிறாரு, is an ex expert in C plus plus, வேறு ஏதோ ஏ ப்ளஸ் ஏதோ ஒன்று கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேரில். அந்த திறனை நீங்கள் வளர்த்துக்க வளர்த்துக்க அது உங்களுக்கு உங்களுக்கு தேவையான செல்வத்தை ஈட்டி கொடுக்கும், நல்ல விஷயங்கள் நடத்தி கொடுக்கும். எனக்கு குரோஷா ரொம்ப நல்லா வரும். நிறைய குரோஷா பண்ணுவேன், நிறைய பீட் ஒர்க் பண்ணுவேன், மணிகள்லாம் கோத்துப்பேன். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டே இருப்பேன். நான் அதை என்ன பண்ணுவேன்னா, குரோஷா பண்ணேன்னா எனக்கு வேணுங்கிறதுக்கெல்லாம் கொடுப்பேன். மணி பண்ணேன்னா என்னுடைய நினைவு ஆக ஆளுங்களுக்கு கொடுத்துருவேன், வச்சுக்கோ என் நினைவாக வச்சுக்கோ அப்படின்னு. வியாபாரம் பண்ணியிருந்தால் காசு பண்ணியிருப்பேன், பட் நான் வியாபாரம் பண்ணல, அது என்னோடய ஹாபியாக இருந்தால் பண்ண. அது மாதிரி ஒரு திறனை, உங்களுக்கு ஒரு திறன் இருக்குது, இதை முடியும் அப்படின்னா நீங்கள் அதை வளர்த்துக்கோங்க, அதை விட்டவே விட்டுறாதீங்க. உங்கள் குறிக்கோள் என்ன என்று முடிவு பண்ணுங்கள். இப்போ பணம் வேணும்னா பணம் எதுக்காக வேணும்? இன்டென்ஷன் இங்கிலீஷில் சொல்லுவாங்க. பணம் எதுக்காக வேணும்? இது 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 கொடுக்கறதுக்காக பணம் வேணும், இந்த கடனை அடைக்கிறதுக்காக பணம் வேணும், இந்த விஷயத்தை செய்யறதுக்காக பணம் வேணும். அப்போது அந்த குறிக்கோளை அப்படியே நினச்சி நீங்கள் பணம் வேணும்னு சொல்கிறத இதெல்லாம் கொடுத்து முடித்து விட்டேன், இந்த பொருளை வாங்கி விட்டேன், நான் வீடு கட்டிவிட்டேன், என் மகள் திருமணம் முடித்து விட்டேன். மகள் திருமணம் முடிந்தால் எப்படி இருக்கும்? மாப்பிள்ளை நல்லா இருக்கார், மாப்பிள்ளை வந்துட்டார் வீட்டுக்கு, அந்த சந்தோஷங்கள்லாம் கொண்டு வந்து அதை கவனம் செலுத்துங்க. உங்கள் தேவைகள் மீது கவனமாக இருக்கணும். இதுதான் வேணும், இந்த பொருள் வேணும்னா இது எதுக்காக வேணும், அந்த எதுக்காக வேணுத்தை நீங்கள் கவனமாக செலுத்தி இது முடித்து விட்டேன், இப்போதே பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு சொல்லி அது மேலே நீங்கள் கவனமாக இருக்கணும். இன்னொன்று, ஏதாவது ஒரு உடற்பயிற்சி, பெருசாக ஜிம்முக்கு போய் அதை பண்ணியெல்லாம் ஒன்றும் வேண்டாம். வீட்டுக்குள்ளேயே மேலே கீழே நடங்க. எதையும் ஃபோனெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு எதை பற்றியும் நினைக்காம சந்தோஷமாக என் வாழ்வில் பணம் தொடர்ந்து கிடைத்து கொண்டிருக்க அந்த சொல்லலாம். இல்லை, நான் சந்தோஷமாகவும் மன அமைதியுடன் நிறைந்த செல்வத்துடன் என் ஒரு உற்றார் உறவினரிடம் மகிழ்ச்சியுடன் இருக்கிறேன் இப்போது, அது சொல்லிகிட்டே நடங்களேன். சும்மா அதை மாத்திரம் சொல்லிட்டு நடங்க. வாய்க்கு வந்தபடி சொல்லுங்கள், நான் சந்தோஷமாக இருக்கேன், நான் நிம்மதியாக இருக்கேன், நான் எல்லா எல்லா வளமும் பெற்றிருக்கேன் அப்படின்னு சொல்லி சும்மா ஒரு நட நடங்க. பத்து நிமிஷம், ஒன்று காலையில் அதிகாலையில், இல்லை மாலை ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு மேலே நடங்க. ஏன்னா இந்த உடற்பயிற்சி வந்து உடம்பையும் நீங்கள் கவனம் செலுத்துறதாக நினச்சிட்டு அந்த உடம்பும் நல்லாயிருக்கும், அது ஒரு மென்டல் ரிலாக்ஸேஷன் கொடுக்கும் உங்களுக்கு. அதனால் உடற்பயிற்சி ஒன்று பழகிக்கங்க. இப்போ நிறைய பேர் எப்படிம்மா மேனிஃபெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. நீங்கள் ஒரு விஷயம் உங்களுக்கு வேணுங்கிறத மனசுக்குள்ளே, வெளி மனசு இருக்குல்ல, அதில் காட்சிப்படுத்தணும். காட்சிப்படுத்திட்டு அதை வந்து உணர்வுகளோடு நினைக்கும்போது அது ஆழ்மனது போகும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, சில டைம் நமக்கு வந்து காட்சிப்படுத்த முடியாது. யூடியூப்லேயோ ஃபோன்லேயோ எங்கேயோ இல்லாட்டி ஒரு விஷயம் போர்டோ வச்சுட்டு என்ன வேணும், வீடு, பணம், வேலை, மகள் திருமணம், கணவர் உடல் நலம், குழந்தை உடல் நலம், அப்படியெல்லாம் பார்த்துட்டு எல்லாம் யோசனை பண்ணி விஷுவலைஸ் பண்ணிக்கணும். விஷுவலைஸ் பண்ணிவிட்டே அது அவங்க நல்லா இருந்தால், என் குழந்தை நல்லா இருந்தால் என் மனசு எப்படி இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். என் பொண்ணு கல்யாணம் ஆச்சுன்னா நான் என்ன மாதிரி சேலை கட்டுவேன், எப்படி இருப்பேன், என் பொண்ணுக்கு என்னெல்லாம் செய்வேன், அது என் பையனுக்கு என்னெல்லாம் செய்வேன் அப்படின்னு. வேலை கிடைச்சுன்னா என் பையனுக்கு வேலை கிடைச்சது, என் கணவனுக்கு நல்ல வேலை கிடைச்சது, நாங்கள் எப்படி இருப்போம் வேலை கிடைச்சப்போ, அதை பற்றி யோசனை பண்ணணும். அப்போ என்ன பண்ணோன்னா, இந்த கணவன் வேலை குழந்தை வேலையெல்லாம் சொல்கிறேன்ல, அந்த ஃபோட்டோஸ் ஒட்டிடணும். அவங்களோட ஃபோட்டோஸ் ஒட்டிட்டு இல்லாட்டி ஃபோனில் வச்சுட்டு கொஞ்சம் பாருங்கள். அதை பார்த்துட்டு அதை விஷுவலைஸ் பண்ணி அந்த உணர்ச்சியை வளர்வீங்க. அந்த உணர்ச்சியை நீங்கள் வரவழைக்கும் போதே ஆட்டோமேட்டிக்காக அது ஆழ்மனத்துக்குள்ளே போயிடும். உணர்ச்சி வரும்போது காட்சிப்படுத்தல் மேனிஃபெஸ்ட் பண்ணி உணர்ச்சி வரும்போது நீங்கள் அதை பா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக நடந்து ஆழ்மனதில் போய் உட்காந்துரும். ஆழ்மனதில் உட்காரும்போது ஆட்டோமேட்டிக்காக அது அதிர்வலையாக பிரபஞ்சத்துக்கு போகும். பிரபஞ்சம்தான் தன்னுடைய சேமிப்பு கிடங்கில் நமக்கு தேவையான அத்தனை விஷயம் ஆல்ரெடி வச்சிட்ருக்கேன். பிரபஞ்சம் என்ன பண்ணிகிட்ருக்கு, நமக்கு தேவையான அத்தனையும் புதிதாக எதுவுமே வர்றதுக்கு இல்லை, ஆல்ரெடி அங்கே இருக்குது. அதோட சேமிப்பு கிடங்குலேருந்து உனக்கு எதாப்பா வேணும் இந்த அப்படி அப்படின்னு கொடுத்துரும், வந்துடும் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். புரிஞ்சுதா? அதனால் இப்படி தான் மேனிஃபெஸ்ட் பண்ணணும். விஷுவலைஸ், காட்சிப்படுத்து, உணர்ச்சியை ஊட்டு. உணர்ச்சி ஊட்டும்போது ஆழ்மனது செல்லும். ஆழ்மனதிலிருந்து பிரபஞ்சத்தில் அதிர்வலையாக சென்று பிரபஞ்சம் என்ற சேமிப்பு கிடங்கிலிருந்து சேமிப்பு கிடங்கிலிருந்து நமக்கு நாம் வேண்டுவது கிடைத்துவிடும். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். இன்றைக்கி ஒரு சிம்பிளான விஷயம் சொல்ல போகிறேன். ஆலமரம், அரச மரம், வீட்டில் இருக்கிற பெரிய பன்னீர் பூ மரம், அந்த மாதிரி தென்னை மரம், இதெல்லாம் இருக்குன்னா உங்களால் முடிஞ்சதுன்னா அதை கட்டி பிடிங்க. கட்டி பிடிச்சி அப்படியே அணைச்சிக்கங்க. ஒரு உணர்வு ஒன்று வரும். உங்களால் உணர முடியுதான்னு நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். ஆ அது என்ன அப்படின்னா, கட்டி பிடிக்க முடியல, எல்லோரும் பைத்தியக்காரன் நினச்சிக்கிறாங்கன்றது தான் நினச்சிங்கன்னா, இரண்டு கை இப்படி அந்த மரத்து மேலே அப்படியே வச்சுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வைங்க. ஃபைவ் மினிட்ஸ் வந்தால் அதில் நிறைய விஷயங்கள் புரிஞ்சுதா? எனக்கு வந்து போதி மரம் சொன்னான் பாருங்கள், போதி மரம் தான் நமக்கு அது. இந்த பூமியின் அடியில் செல்லும் திறன் வாய்ந்தது இந்த மரத்தின் வேர்கள். அந்த வேரில் பல விஷயங்கள் இந்த பூமி பூமிக்கு எல்லாம் தெரியும். பஞ்சபூதத்தில் ஒன்று இல்லையா? அது வந்து அந்த பல விஷயங்கள் இந்த பூமிக்கு தெரியும். அந்த பூமிக்கு தெரிஞ்சால் உடனே மரத்தின் வேர் வழியாக மரத்துக்கு தெரியும். மரம் நமக்கு நல்ல விஷயங்களை போதிக்கும். அதனால தான் இந்த மரத்தை பிடிக்கிற ஒரு பரிகாரம் சொல்கிறேன். முடிஞ்சேன்னா கை வைங்க, முடியலையா முடிஞ்சேன்னா கட்டி பிடிங்க, இல்லையா கை வச்சு பாருங்கள், உணர்வு வரும். உணர்வு வந்தால் எனக்கு தயவுசெய்து சொல்லுங்கள். ஏன்னா இது பியூட்டிஃபுல்லான ஒரு பரிகாரம். எங்கேயோ பண்ணி நான் வந்து எங்கள் ஸ்கூல் மரத்தை போய் பிடிச்சிட்டு வந்தேன். எங்கள் ஸ்கூலில் நெட்டிலிங்க மரம்னு ஒன்று இருக்குது, அசோகா மரம். அதை பிடிச்சி பார்த்தேன். அருமை, அருமையான ஃபீலிங் எனக்கு. ஸோ நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி மைத்திரேய முகூர்த்தம் இரவு ஏழரை மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும். யாருக்கா கடன் கொடுக்கணுன்னா அவங்கள நினச்சி நீங்கள் ஒரு கவர் எடுத்து அவங்க பேரை போட்டு ஒரு பத்து ரூபா போட்டு அவங்க பேரில் அப்படியே வச்சுருங்க. அவங்களுக்கு சீக்கிரம் நீங்கள் கொடுத்துருவீங்க. அதே மாதிரி குளிகை காலம்னு ஒரு நாளில் இருக்குது. அந்த குளிகை காலத்தில் சேமிப்பை தொடங்குங்க. பத்து ரூபா பத்து ரூபா ஐம்பது ரூபா நூறுரூவா உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி அந்த காசை அதில் போட்டு வைங்க. புரிஞ்சுதா? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை முடிந்தால் பசுவுக்கு வெல்லமும் கொண்டை கடலையும் கொடுங்க. நாளைக்கு சனிக்கிழமை ஹோம்லெஸ் அவங்களுக்கு முடிஞ்சால் அஞ்சு பேருக்கு சாப்பாடு போடுங்க. பொட்டல சாப்பாடு கொடுத்தா போதும். ஓகேங்களா? நன்மை செய்து வர நன்மை உங்களை நோக்கி வரும். கடைசியாக அதை சொல்கிறேன். நான் அனுதினமும் நன்றியோடு என் வாழ்க்கையின் சகல சௌபாங்களுக்கும் நன்றி கூறிக்கொள்கிறேன். பிரபஞ்சத்துக்கு நன்றி. நீ காட்டும் கருணையில் என் வாழ்க்கை சென்று கொண்டிருப்பதற்கு மிக்க நன்றி. உன்னுடைய அருகாமையை நான் எப்போதும் உணர்கின்றேன். உனக்கு மிக்க நன்றி. இதை நீங்கள் நினச்சி நினச்சி தினம் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். நீங்கள் சாதிக்க வல்லவர்கள். மேனிஃபெஸ்டேஷன் காட்சிப்படுத்தி மனசில் நினச்ச அத்தனையும் கண்டிப்பாக நிறைவேறும். நீங்கள் நினைக்கும் விதம், நினைக்கும் நேரம், நினைக்கும் விஷயம் அதை பொறுத்து நல்லதோ கெட்டதோ நடந்தே விடும். ஆனால் நல்லதையே நினைத்து நல்லதே உங்கள் வாழ்வில் மலர என்னுடைய வாழ்த்துக்கள். வணக்கம்.